Welcome leaders and new members. இன்று QChain என்ற ஒரு பிளாக் செயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். QChain எதிர்காலத்திற்கு வரவேற்கிறோம். பிளாக் செயின் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Types of blockchains: public blockchain, private blockchain, hybrid blockchain, next constituent blockchain. நான்கு வகையான பிளாக் செயின் இருக்குது. பப்ளிக் பிளாக் செயின் வந்து ட்ரஸ்டடான ஒரு பிளாக் செயின், யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ப்ரைவேட் பிளாக் செயின் வந்து ஓனர்ஷிப் வந்து இருப்பாங்க, ஒருத்தருடைய கண்ட்ரோலில் அது இருக்கும். ஆனால் பப்ளிக் பிளாக் செயின் வந்து கண்ட்ரோலில் இருக்காது. ஸோ வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். ஹைப்ரிட் பிளாக் செயினும் பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய கண்ட்ரோலில் இருக்கும். பேங்கிங் செக்டார் பயன்படுத்துகிற ஒரு பிளாக் செயின் தான் hybrid blockchain. Next constituent blockchain பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டுக்காக பயன்படுத்துகிற ஒரு பிளாக் செயின். இதனுடைய கண்ட்ரோல் வந்து ஒரு குரூப்புக்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான்கு வகையான பிளாக் செயின் இருக்குது. இந்த பப்ளிக் பிளாக் செயின் தான் வெளிப்படைத்தன்மையான ஒரு ட்ரஸ்டடான ஒரு பிளாக் செயின். மீதி மூன்றுமே ஓனர்ஷிப் இருப்பாங்க, ஒருத்தருடைய கண்ட்ரோல் கீழே தான் அது இயங்கும். ஆனால் பப்ளிக் பிளாக் செயின் மட்டும் யாருடைய கண்ட்ரோல்லையும் இருக்காது. இதை உருவாக்குனவர்களே நினைத்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ட்ரஸ்டடான ஒரு பிளாக் செயின் தான் பப்ளிக் பிளாக் செயின். ஸோ இந்த பப்ளிக் பிளாக் செயின் வந்து பல வகையான பிளாக் செயின்ஸ் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. முதல்ல வந்த பிளாக் செயின் வந்து பப்ளிக் பிளாக் செயின் வந்து Bitcoin. Comparison of six blockchain network. இந்த ஃபோட்டோ பாருங்கள். பிட்காயின் பிளாக் செயின் இருக்குது, Ethereum blockchain, B N B blockchain, E O S blockchain, next Solana blockchain, அடுத்ததாக QChain blockchain. இந்த பிட்காயின் பிளாக் செயின் ஒரு வினாடிக்கு ஏழு டிரான்சாக்ஷன் நடக்கும். டிரான்சாக்ஷன் ஸ்பீடு ஏழு, ஓகேங்களா? ஒரு வினாடிக்கு ஏழு டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அது சர்வீஸ் சார்ஜும் அதிகம். எத்திரியம் பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு இருபது டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். பிஎன்பி பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு அறுபது டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இஓஎஸ் பிளாக் செயினில் நாலாயிரம் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். சொலானா பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு அறுபத்தஞ்சாயிரம் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா QChain என்கிற பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு பத்து லட்சம் டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான பிளாக் செயின். ஆரம்ப நாட்களில் வந்து இப்போ பிட்காயின் பிளாக் செயினை கம்பேர் பண்ணும்போது எத்திரியம் பெஸ்ட்டு. எதில் பெஸ்ட்டுன்னா டிரான்சாக்ஷன் ஸ்பீடு மற்றும் கேஸ் ஃபீஸுன்னு சொல்லுவாங்க. சர்வீஸ் சார்ஜ் இங்கேயும் எடுக்கிறாங்க. ஸோ அப்போ பிட்காயின் பிளாக் செயினை கம்பேர் பண்ணும்போது எத்திரியம் வந்து பெஸ்ட்டு. ஸோ எத்திரியத்தை கம்பேர் பண்ணும்போது பிஎன்பி பிளாக் செயின் பெஸ்ட்டு.
அதை பிஎன்பியை கம்பேர் பண்ணும்போது இஓஎஸ் பிளாக் செயின் டிரான்சாக்ஷன் ஸ்பீடில் வந்து ரொம்ப அதிகம், சர்வீஸ் சார்ஜும் கம்மி. சொலானா பிளாக் செயின் பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் ஸ்பீடில் ரொம்பவே அதிகம், அறுபத்தஞ்சாயிரம் டிரான்சாக்ஷன் ஸ்பீடு ஒரு வினாடிக்கு. டிரான்சாக்ஷன் ஃபீஸும் வந்து குறைவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா QChain என்கிற பிளாக் செயின் வந்து அதை விட அட்வான்ஸாக இருக்குது. இந்த QChain blockchainன்றது நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கான ஒரு பிளாக் செயின், அடுத்த தலைமுறைக்கான ஒரு பிளாக் செயின் தான் இந்த QChain. ஓகேங்களா? இந்த QChainல ஒரு வினாடிக்கு பத்து லட்சம் டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான blockchain, layer two blockchain. Bitcoin blockchain, Ethereum blockchain, B N B, E O S, சொலானாலாம் layer one blockchain. Layer ஒன்றுக்கும் லேயர் டூக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்குது. லேயர் ஒன்றில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பிளாக் செயின் டிரான்சாக்ஷனில் டிராஃபிக் நடக்கும். அவங்களுடைய செக்யூரிட்டின்றது பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலெட்டில் பன்னெண்டு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. ட்ரஸ்ட் வேலெட்டு மெட்டாமாஸ்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு இருப்பீங்க அப்படின்னா அதில் பன்னெண்டு வார்த்தை இருக்கும். அந்த பன்னெண்டு வார்த்தை நீங்கள் லைஃப் டைம் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த QChain blockchain layer டூவில் வர்றதுனால செக்யூரிட்டி ரொம்ப ஜாஸ்தி, பின் நம்பர் இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ரைவேட் கீ வந்து ஒரு பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க, ஒரு நூற்றி ஐம்பது எழுத்துக்கு பக்கமாக இருக்கும். So mobile to mobile changes பண்ணாவே ப்ரைவேட் கீ வந்து மாறும். ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ப்ரைவேட் கீ வந்து சேஃபாக ஃபாலோ பண்ணணும். அதை குறித்து யூடியூப் வீடியோவில் அப்லோடு பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போ வர்ற பிளாக் செயின் எல்லாமே லேயர் டூவில் வராங்க. ஏன்னா லேயர் ஒன்றில் வந்து ஹேக்கர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க, லேயர் டூவில் மிக குறைவு. ஓகேங்களா? இந்த லேயர் டூவில் தான் செக்யூரிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த லேயர் டூ பேஸ் பண்ணி தான் இந்த QChain blockchainஐ டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த QChain echo சிஸ்டத்தில் Q stock, Q staking, Q storage, Q D X, magic lotto, X game, power smart, Q swap, Q D I, QChain place, Q token, A Z Age of Mars பல வகையான வருமான வாய்ப்பு கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதில் power smart and Age of Mars ரொம்ப பவர்ஃபுல்லான வருமான வாய்ப்பு பவர் ஸ்மார்ட். ஓகேங்களா? இதில் QChain வந்து பாலிகான் டாட்டோடு வந்து கனெக்ட் பண்ண போகிறாங்க. பாலிகான் டாட்ன்றது அதுவும் ஒரு பப்ளிக் பிளாக் செயின். ஸோ இந்த QChainஉடைய சிஓ நேம் வந்து ஆண்ட்ரி ஜெய்தேவ். இவர் வந்து எத்ரீம் பிளாக் செயின் விட்டாலிக்கோடு கூட ஒர்க் பண்ணவர். ஸோ அந்த எத்ரீம் பிளாக் செயினில் இருக்கிற மைனஸ் எல்லாம் இவர் வந்து கண்டுபிடிச்சி அதெல்லாம் கழிச்சிட்டு இந்த QChain என்கிற பிளாக் செயினில் அட்டகாசமான முறையில் வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காரு. இவரை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சா இன்ஸ்டாகிராமில் இருக்கார். ஆண்ட்ரி ஜெயதேவ்னு அடிச்சிங்கனாவே சர்ச் ஆப்ஷனில் இன்ஸ்டாகிராமில் வராரு, ஃபேஸ்புக்லேயும் இருக்கார். ஓகேங்களா? இவரை நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த QChain blockchainஐ எங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா சிங்கப்பூர், அதனுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ இந்த QChain எக்கோசிஸ்டத்தில் பவர் ஸ்மார்ட் என்ற ஒரு வருமான வாய்ப்பு ஆறு வட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ரொம்ப சிம்பிள். ஏழ்நூற்றம்பது கியூடிடி உங்களுடைய காயின் டோட்டல் சப்ளை இரநூத்தி எழுபத்தொரு கோடி. இன்னும் இன்று மார்க்கெட்டில் பிட்மார்ட் சிங்கப்பூர் எக்ஸ்சேஞ்சு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெக்ஸ் எம்இஎக்ஸ் ஆசியாவில் மிகப்பெரிய எக்ஸ்சேஞ்சு, டாப் டுவெண்ட்டிக்குள்ளே இருக்கிற எக்ஸ்சேஞ்சில் காயின் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு இருபது பைசாவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த பவர் ஸ்மார்ட் வந்து கம்யூனிட்டிக்காக ஒரு உருவாக்கியிருக்காங்க. Part time job, work from home, நெட்ஒர்க்காக எடுத்து பயன்படுத்துகிறவங்க இந்த பவர் ஸ்மார்ட்டை வந்து பயன்படுத்தலாம். நெட்ஒர்க்கு வரலாற்றில் பைனரி அடுத்து லெவல்னு ஓடிட்டுருக்கு. அடுத்து இந்த ரிங் சிஸ்டம் மேட்ரிக்ஸ் ஃபார்முலாவில் ஸோ ரீசைக்கிளிங் முறையில் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய வருமான வாய்ப்பில் அட்டகாசமாக கொடுத்துருக்குறாங்க. பைனரிலையும் லெவல்லையும் மேலே இருக்கிற லீடர் தான் சம்பாதிப்பார். ஆனால் இந்த ரிங் சிஸ்டத்தில் கீழே வர்ற டவுன்லைன் கூட அதிகமாக சம்பாதிக்கலாம். இங்கே டவுன்லைன் அப்லைன் என்ற வித்தியாசம்லாம் கிடையாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் நூறு சதவீதம் பேமெண்ட் கொடுக்குறாங்க. சர்வீஸ் சார்ஜ் என்பதே கிடையாது. இந்த வாய்ப்பை எடுத்து பயன்படுத்துங்க. Web three உலகம் யூடியூப் சேனலில் ஸோ பவர் ஸ்மார்ட்டை பற்றி வீடியோ இருக்குது, பார்க்காதவர்கள் பார்த்து இந்த வருமானத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Age of Mars metaverse world N F T non fungible tokens. So பணத்தோடைய அடுத்த பரிணாமம் கிரிப்டோ கரன்சி. இந்த கிரிப்டோ கரன்சியோடைய அடுத்த பரிணாமம் தான் metaverse N F T non fungible token. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டாவர்ஸ் வேர்ல்டில் ஏஜ் ஆஃப் மார்ஸில் red guys shooting game, red line car racing, red empire city development, T G Telegram app மூலிமா பல வகையான வருமான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணியும் உண்டு. இலவசமாக இணைந்து வருமானம் பெறலாம். ஏஜ் ஆஃப் மார்ஸை பொறுத்த வரைக்கும் பல வகையான ப்ராஜெக்ட் உள்ளார இருக்குது. இது தனியாக எக்கோ சிஸ்டமாக இருக்குது. எல்லா வருமான வாய்ப்புக்கும் ஒரே ஒரு லிங்க்கு தான் ஏஜ் ஆஃப் மார்ஸில். ஓகே, இந்த ஏஜ் ஆஃப் மார்ஸில் விளையாடினால் வருமானம் என்கிற வருமான வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. இப்போது வந்து டெஸ்டிங் போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் ப்ளே ஸ்டோரில் வந்துடும். ஓகேங்களா, கம்மிங் டிசம்பருக்கு டிசம்பர் அல்லது ஜனவரியில் ப்ளே ஸ்டோருக்கு வந்துடும். ஸோ இந்த ஏஜ் ஆஃப் மார்ஸ் பொறுத்தவரை யூனரல் இன்ஜினில் ஃபைல் வரக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த மெட்டாவாஸ் கேமிங் பிளாட்ஃபார்ம் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக அற்புதமாக இருக்கும். Triple A quality two D and three D டெக்னாலஜியில் இந்த ப்ரோக்ராம் எல்லாமே டெவலப்மெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்காங்க. So work from home, part time job தேடுகிறவர்களுக்கு, நெட்ஒர்க்காக எடுத்து பயன்படுத்துகிறவர்களுக்கு இந்த QChain Blockchain ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும், வெளிப்படைத்தன்மையாக இருக்கும், செக்யூரிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா, ஏஜ் ஆஃப் மார்ஸ் செவ்வாய் கிரகத்தின் வயது, மெட்டாவார்ஸ் வேர்ல்டு, இங்கு உங்களுடைய உலகத்தை உருவாக்க முடியும். இதனுடைய ரெஜிஸ்டர் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற, ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க ரிஜிஸ்டர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த metaverse world web three point ஓவில் உங்களுடைய புதிய உலகத்தை உருவாக்குங்கள்.
ஸோ மெய்நிகர் உலகம், மெட்டாவார்ஸ் என்றால் மெய்நிகர் உலகத்தை, உங்களுக்குரிய உலகத்தை நீங்கள் இங்கு உருவாக்க முடியும். இந்த கம்பெனி யூனரில் இன்ஜினில் ஃபைல் வரக்கூடிய கம்பெனின்றதுனால ஸோ அட்டகாசமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஸோ இவங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸும் மற்ற கம்பெனியோடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ஈஸியாகவே தெரியும். இவங்களுடைய குவாலிட்டி எல்லாமே ரொம்ப ஹை டெக்னாலஜியாக இருக்குது. ஸோ பாருங்கள், ரொம்ப பார்ப்பதற்கு அவ்வளோ வண்ணமயமாக இருக்குது. உங்களுடைய புதிய உலகத்தை இந்த மெட்டாவார்ஸ் வேர்ல்டில், கற்பனை உலகத்தில் உருவாக்க முடியும். ஸோ சோசியல் நெட்வொர்க், இவங்களுடைய கியூச்செயினை பற்றி official channels Facebook, Instagram, YouTube, Telegram, Twitter எல்லா சோசியல் மீடியாவிலையும் கம்பெனியுடைய அஃபிஷியல் சேனல்ஸ் இருக்குது. வெளிப்படைத்தன்மையாக நீங்கள் அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணலாம். என்னெல்லாம் கொண்டு வராங்க, எப்படிப்பட்ட வருமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த அற்புதமான இந்த QChain எதிர்காலத்திற்கு வரவேற்கிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram channel Web three உலகம் டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். டச் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னா கூடுதல் தகவல் அங்கே உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். இந்த யூடியூப் சேனல் வெப் த்ரீ உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி குறித்து அதிகமான தகவல் சொல்லப்படுகிறது. இந்த வெப் த்ரீ உலகம் யூடியூப் சேனல் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த QChain பிடித்திருந்தால் இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி work from home, part time job இல்லை ஃபுல் டைம் நெட்வொர்க்காக எடுத்து உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம். இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் கே கே.